வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசுமான்ஹுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ் என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம காங் இருக்கான்ல, திரும்பி ஹோட்டலுக்கு வந்துட்டு அவன் பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். அதாவது அந்த குவி கூட சண்டை போட்டுட்டு திரும்பி ஹோட்டலுக்கு வந்து இருப்பான். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8.5 மாசம் அவன் அந்த ஹோட்டலே இருந்திருக்க மாட்டான். அவன் இந்த பக்கம் வந்திருக்கவும் மாட்டான். ஆனா இவன் இங்க வந்ததுக்கு அப்புறமே இவனை தேடி நேரா மார்க்ஸ் ஏபியும் பேக்மா வேலையில போய் ஒரு கொஸ்ட் கொடுத்திருப்பான். அது என்ன அப்படின்னா, கோசுவை மொத்தமா பிடிக்கணும் அப்படின்றதுதான். இப்ப பேக்மா வேலையில இருக்க அந்த லீடரும் இந்த கொஸ்டை எடுத்துக்கிறோம். இதுக்கான காரணம் என்னன்னா, பேக்மா வேலி லீடரோட அவங்க அம்மா இருக்குல்ல, அந்த காரியோட அம்மா, அவங்கள வந்து இந்த மார்க்ஸ் எப்பயும் புடிச்சு வச்சிருப்பான். அந்த காரணத்தினால இவங்களும் இந்த கொஸ்டை எடுத்துக்கிடுவாங்க. எடுத்துக்கிட்டு நம்ம கோசுவை மொத்தமா பிடிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த காரணத்துக்காக நம்ம கோசுவுக்கு யார் யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் நம்ம கோசுவுக்கு தெரிஞ்சவங்களோ எல்லாரையும் கடத்த ஆரம்பிப்பாங்க. எல்லாரையும் கடத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம கோசுவும் கேட்பான், இதெல்லாம் எதுக்காக பண்றீங்கன்னு அவங்கள கன்ஃபரன்ட் பண்ணும்போது. ஆனா இது வேற வழியே கிடையாது, உன்னை பிடிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் சண்டைக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப இந்த சண்டை ரொம்ப பெருசா போகி கடைசியில நம்ம கோசு அங்க கீழே விழுந்து கிடப்பான். அப்ப நம்ம காங்கை தூக்கிக்கிட்டு இந்த பேக்மா வேலையில இருக்கிறவங்க நேரா மார்க்ஸ் ஏபி அவங்க பாக்குறதுக்காக ஒரு டவுனுக்கு போயிருப்பாங்க. அப்பதான் இந்த உண்மை எல்லாமே நம்மளுக்கு தெரிய வந்துரும். அதாவது பேக்மா வேலி எதுக்காக இது எல்லாத்தையும் பண்ணாங்க, அவங்க அம்மாவுக்காக தான் பண்ணாங்க அப்படின்ற விஷயம் பத்தி எல்லாம். இப்ப இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் ஆக்சுவலா மார்க் சேப்பியும் காரியோங்க பார்க்க வந்தால, அப்படி பார்க்க வந்தப்ப அவங்க அம்மா கைப்பட எழுதுன ஒரு லெட்டர் எடுத்து கொடுத்திருப்பான். அந்த லெட்டர்ல என்ன எழுதிருக்கும் அப்படின்னா, அவங்க அம்மாவுக்கு இருந்த இல்னஸ்க்காக அவங்க அம்மா டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா. அப்படி டிராவல் பண்ணும்போது ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஒரு மேன்ஷன்ல தங்கி இருக்காங்க. அந்த மேனரோட ஓனர், அவனோட பேர் ஊசிம், அவனோட பேட்சை தான் இப்ப நம்ம மார்க் சேப்பியும் எடுத்துட்டு வந்திருக்கான். அந்த பேட்சை யார் கொண்டு வராங்களோ அவங்களையும் நீ ஒழுங்கா ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர்ல எழுதியிருக்கும். இதை படிச்சு பார்த்ததும் நம்ம காரியம்க்கு புரிஞ்சு போயிடும், இந்த பேட்சை வச்சு அவங்க அம்மாவை அவன் ஹாஸ்டேஜா புடிச்சு வச்சிருக்கான் அப்படின்றத சொல்ல போறான். இப்ப நீ இதை வச்சு என்கிட்ட ஏதோ ஒண்ணு எதிர்பார்க்கிற அப்படிதானே அப்படின்னு சொல்லி நம்ம காரியம் கேட்பா. கரெக்ட் தான், பேக்மாவலியோட லீடரா நீ உண்மையிலே கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட. இப்ப நான் என்னோட ரெக்வஸ்ட் என்னன்றதை சொல்றேன்னு சொல்லி அப்பதான் நம்ம கோசுவை பிடிக்க சொல்லி அவன் எல்லா மிஷனையும் கொடுத்திருப்பான். இப்ப உடனே நம்ம காரியங்கும் கேட்பா, இப்ப பிரசன்ட்ல அப்ப நீ உன்னோட ப்ராமிஸ காப்பாத்த போறது இல்ல அப்படிதானே அப்படின்னு நம்ம காரியம் கேட்கும் போது, இல்ல அந்த ப்ராமிஸ காப்பாத்துறதுக்கு எனக்கு அவசியம் இருக்காதுன்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. ஏன்னா நீங்க அவனை பிடிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. நான் நினைச்சது எல்லாமே அவனோட ஸ்ட்ரென்த்தை டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றது மட்டும்தான். ஆனா நான் ஏவி விட்டு இந்த ஓனாங்க எல்லாம் ஒரு புலியை அடிக்கும்னு நான் என்ன கனவுலையா கண்டிருப்பேன்? நீங்க அவனை அடிப்பீங்கன்னு எனக்கு தோணதே இல்ல. அதனாலயே நான் ஆரம்பத்துல இருந்து உங்க மேல நம்பிக்கை வச்சதே இல்ல. உன் அம்மாவை கடத்தி வச்சா நீ எதுவும் தப்பா பண்ணிட மாட்டேன்றதுக்காக மட்டும்தான் நான் அதை பண்ணேன். ஆனா நான் உனக்கு என்ன பண்ணேனோ அதே விஷயத்தை தான் நீயும் அவனுக்கு பண்ணியிருக்க. அது உண்மையிலே இம்ப்ரெசிவான ஒரு விஷயம் தான். அவனுக்கு நெருக்கமானவங்க எல்லாரையும் கடத்தி அவனை இம்பேஷண்ட் ஆக்கி கரெக்டா மொத்தமா சேர்ந்து அவனை அட்டாக் பண்ணிருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் சேர்த்து அவனை பிடிக்கிறதுக்கான ஸ்கில்ஸ் இருந்திருக்கு. இருந்தும் அதை டைரக்டா பண்ணாம ஃபர்ஸ்ட் அவனை இம்பேஷண்ட் ஆக்கி அவனுக்குள்ள ஒரு மைண்ட் கேம்ஸே விளையாண்டு அவனை பிடிச்சிருக்கீங்க. உண்மையிலேயே அது ஒரு சூப்பரான விஷயம் தான். அதனாலதான் சொல்றேன், நான் கண்டிப்பா உனக்கு கொடுத்த ப்ராமிஸ காப்பாத்த போறது கிடையாது அப்படின்னு. இதை கேட்ட உடனே காரியம், என்ன உன்னோட இந்த எக்ஸ்கியூஸ் எல்லாம் கேட்கறதுக்கு தான் இங்க வந்தேன் நினைச்சியா? நான் முன்னாடியே ஒண்ணு சொல்லிக்கிறேன், நல்லா கவனமா கேட்டுக்கோ. என்னோட அம்மா மட்டும் நல்லா இருக்காங்க அப்படின்ற எவிடன்ஸ் எனக்கு கிடைக்கல, நான் கண்டிப்பா இவனை எடுத்துட்டு பின்னாடி போயிருவேன் அப்படின்னு. இரு இரு இரு, நீ ரொம்ப அவசரப்படுற.
சரி நம்ம வேணா இதை இப்படி பண்ணுவோம், ஒன்ன நான் இங்கே பிடிச்சு வச்சுக்கிறேன், நீ உன்னோட ஆளுங்களை அனுப்பி உன் அம்மா நல்லா இருக்காங்களா இல்லையான்றதை நீ பாத்துட்டு வர சொல்லலாம். அங்க என்னோட ஆளுங்க எல்லாரையும் நான் திருப்பி போக சொல்லிடுறேன். உன் அம்மா நல்லா இருக்காங்கன்றதை கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் உன்னை நான் அவுத்து விட்டுறேன், இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பான். இதை கேட்டதும் நம்ம காரியம் இதுக்கு எதுக்கு நான் ஒத்துக்கணும் அப்படின்னு கேட்கும்போது, உங்க அம்மா நல்லா இருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ என்னை அட்டாக் பண்ண மாட்டேன்னு என்ன நிச்சயம் இருக்கு? ஒருவேளை உன் ஆளுங்களை அனுப்புறதுக்கு பதிலா நீயே போய் உங்க அம்மாவை பார்க்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோவேன், கண்டிப்பா உன்னோட அம்மாவோட உயிர் போயிடும். ஏன்னா நான் ஒரு நாளைக்கு அவனுங்களை கான்டாக்ட் பண்ணாம இருந்தேன்னா அவனுங்க எல்லாரும் சேர்ந்து உன்னோட அம்மாவை கொன்றுவானுங்க. நான் அந்த மாதிரிதான் அவனுங்கள்ட்ட சொல்லி வச்சுட்டு வந்திருக்கேன். சோ இப்ப உன்னால பண்ண முடிஞ்ச விஷயம் இது ஒண்ணுதான், நான் சொல்றதை கேட்கறத தவிர உனக்கு வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை கேட்டதும் நம்ம காரியம் கேட்பா, அந்த ஹெவன்லி டிஸ்ட்ராயரோட 4 ஹெவன்லி கிங்ஸ் அவங்கள ஒரு ஆளா இருந்துட்டு நீ கேவலம் அசாசின்ஸை பார்த்து பயப்படுறியே, உனக்கு வெக்கமா இல்ல அப்படின்னு. நீ சொல்றது எதை வேணாலும் சொல்லிக்கோ, ஆனா நான் கேர்ஃபுல்லான ஆளு, நான் கேர்ஃபுல்லா மட்டும் தான் இருப்பேன். இப்ப உனக்கு சொல்றதுக்கு வேற எதுவும் கிடையாதுன்னா நான் அதை ஆமான்னு எடுத்துக்கிட்டு உன்னை கட்டி போடுறதுக்கு ஆள் அனுப்புறேன்னு சொல்லி நம்ம காவு போக்கையும் காரியோங்கையும் கட்டி போடுறதுக்கு ஆள் அனுப்புவான். இப்ப கரெக்டா இவங்க வந்து கட்டுறதுக்கு பக்கத்துல வந்துருவானுங்க. இப்ப நம்ம காரியோங்க என்ன நினைப்பானா, பேசாம மார்க் சேப்பியோங்கே தோக்கடிச்சுட்டா அவங்க அம்மாவை காப்பாத்திடலாமா அப்படின்னு. ஆனா அது அவ்வளவு ஈஸி கிடையாது. ஏன்னா மார்க் சேப்பியோங்க கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஆளுதான், அவனை இப்படின்றதுக்குள்ள தோக்கடிக்கிறது உண்மையிலே கஷ்டம். ஆனா இந்த நேரத்துல கரெக்டா காரியோங்கோட தலைக்கு மேல ஒரு கழுகு வந்து அப்படியே சுத்த ஆரம்பிச்சிரும். அந்த சவுண்ட் கேட்ட உடனே காரியோங்கு அவ்வளவுதான், அங்க முன்னாடி நிக்கிற அந்த ரெண்டு பேரு அவனுங்க ரெண்டு பேரையும் காரியோங்கும் காவுபோக்கும் சேர்ந்து அடிச்சு போட்டுருவாங்க. இதை பார்த்ததும் மார்க் சேப்பியோங்கு ஒண்ணும் புரியாது. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன முட்டாள்தனம் இது அப்படின்னு சொல்லி அவன் கேட்பான். உங்க அம்மா உனக்கு வேணாமா அப்படின்னு சொல்லி அவன் கேட்கும் போது இப்ப நம்ம காரியம் கொஞ்சம் தைரியமா பேசுவா. இப்ப நம்ம மார்க் சேப்பியங்கு புரிஞ்சிடும், அந்த கழுகு வந்தது ஏதோ ஒரு மெசேஜை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு. இப்ப காரியவங்க பார்த்து, அப்ப உன்னோட அம்மாவை காப்பாத்துறதுக்கு நீ ஏற்கனவே ஆரம்பிச்சு வச்சுட்ட, அந்த செய்தி உனக்கு வர வரைக்கும் கொஞ்ச நேரம் டைமை ஓட்டி இருக்க அப்படிதானே அப்படின்னு சொல்லி கேட்பான். இது கேட்டதும் நம்ம காரியங்கும் ஆமா பரவாயில்ல நீ கொஞ்சம் புத்திசாலிதான், கரெக்டா கண்டுபிடிச்சிட்டியே அப்படின்னு சொன்னதும் நம்ம மார்க் சேப்பியங்கு கோவம் வரும். உடனே காரியவங்க பார்த்து சொல்லுவான், நீ என்ன நினைச்ச, உன்னோட அம்மாவை அப்படியே காப்பாத்திடலாம்னு நினைச்சியா, என்னோட ஆளுங்களை தடுத்துற முடியும்னு நினைச்சியா என்ன, அவனுங்க கண்டிப்பா உன்னோட அம்மாவை கொன்றுவாங்க அப்படின்னு இந்த மார்க் சேப்பியங்க சொல்லும் போது, இல்ல இல்ல அது நான் யார அனுப்புனேன் அப்படின்றத பொறுத்து, அவன் தோக்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவா. ஏன்னா அனுப்புனது ஷோஜின. நம்ம ஷோஜின் நம்ம கோஸ் கிட்ட பேசிட்டு ஏதோ ஒரு இடத்துக்கு போறேன்னு சொன்னால அவன் போனதே இவங்க அம்மா இருக்க அந்த இடத்த தேடிதான். இப்ப அந்த இடத்துக்கு போய் ஷோஜினும் எல்லாரையும் தோக்கடிச்சுட்டு தான் இந்த மெசேஜை அனுப்பிச்சிருக்கான். இப்ப நம்ம காரியோங்கோ அவளோட கீயை ரைஸ் பண்ணிட்டு சொல்லுவா, நீ இது எல்லாத்தையும் பண்ணதுக்கு கண்டிப்பா தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். ஏன்னா நீ என்னோட அம்மாவை இந்த பிரச்சனைக்குள்ள இழுத்து விட்டீல, நான் உன்னை அவ்வளவு சீக்கிரம் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு. இது எல்லாத்தையும் கேட்ட உடனே மார்க் சேப்பியும், ச்சே இனிமேல உங்க கூட விளையாண்டுகிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது அதனால அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு சொடக்கு போடுவான். போட்ட உடனே காரியோங்களோட குரூப்புக்கு பின்னாடி ஒரு வித்தியாசமான உருவம் மண்ணு கீழ இருந்து எந்திரிக்கும். அது எந்திரிச்சு அங்க முன்னாடி நின்னுட்டு இருந்தானுங்கல்ல அவனுங்க ரெண்டு பேரையும் காலி பண்ணிரும். டக்குன்னு நம்ம காவு போக்கும் அந்த உருவத்தை அட்டாக் பண்றதுக்காக போவான். அதோட கழுத்தை பிடிச்சி எனர்ஜியை சக் பண்ணுவான். ஆனா அந்த உருவம் டக்குன்னு நம்ம காவு போக்கையும் அடிச்சு அந்த பக்கமா தள்ளிரும். நம்ம காவு போக்கு அந்த எனர்ஜியை இழுத்ததுக்கே அவனோட கண்ணெல்லாம் ஒரு மாதிரி செவக்க ஆரம்பிச்சிரும். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம காரியோங்க்கு முன்னாடியும் ரெண்டு உருவம் அதே மாதிரி மண்ணுக்குள்ள இருந்து எந்திரிக்கும். இப்போ உடனே நம்ம மார்க் சேப்பியோங் சொல்லுவான், நீங்க நடுவுல என்ன செக் பண்றதுக்காகவே ஆளுங்களை அனுப்புனது எனக்கு தெரியும். ஆனா அதை பத்தி நான் பெருசா கண்டுக்கல. இருந்தாலும் அந்த ஒரு காரணம் போதும் உங்க மொத்த பேரையும் காலி பண்றதுக்கு. அந்த ஒரு காரணத்தை வச்சு மொத்த பேக்மா வேலையும் நான் இன்னைக்கு அழிக்க போறேன்னு சொல்லுவான். இப்ப நம்ம காவு போக்கு ஒரு உருவத்தோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால அந்த உருவம் நம்ம காவு போக்கோட மூஞ்சியை பிடிச்சி அவனை தரையில வச்சு அழுத்த ஆரம்பிச்சிரும். நம்ம காவு போக்கு அதுல இருந்து விலகணும்னு ட்ரை பண்ணுவான். ஆனா அவனால விலக முடியாது. அந்த நேரத்துல தன்னோட இன்னொரு கையை வச்சு நம்ம காவு போக்க அடிக்கிறதுக்காக வரும்போது நம்மால் உடனே அதை பிடிச்சி பின்னாடி பக்கமா தூக்கி வீசிடுவான். இப்ப அதுகிட்ட இருந்த அந்த எடுத்த எனர்ஜி ஒரு மாதிரி பாய்சன் மாதிரி இருக்கும் அப்படின்றது நம்ம காவு போக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். இப்போ உடனே காரியோங்க பார்த்து சொல்லுவான், அது எல்லாமே பாய்சன், கொஞ்சம் கவனமா இரு அப்படின்னு. இப்ப இந்த ரெண்டு உருவத்து கூடயும் நம்ம காரியோங்க சண்டை போட ஆரம்பிச்சிருவா. இப்ப இந்த மார்க்ஸ் எப்பயும் யோசிப்பான், அந்த எனர்ஜி கன்சியூமிங் ஸ்கில் இருக்கிறதே ஒரு நல்ல ஸ்கில் அப்படின்னு. ஆனா இந்த ஸ்கில்ல அடுத்து யாருக்காவது எடுத்துட்டு போறதுக்கு, அதாவது அடுத்த ஜெனரேஷனுக்கு எடுத்துட்டு போறதுக்கு ஆள் யாரும் கிடைக்காததுனால இந்த ஸ்கில் எக்ஸ்டிங்க்ட் ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த ஒரு ஸ்கில் எனர்ஜியை கன்சியூம் மட்டும் பண்ணாது, அதாவது யூசரால ஆப்போனண்டோட எனர்ஜியை மட்டும் கன்சியூம் பண்ண முடியாது. ஒருவேளை அதை யூஸ் பண்ற அந்த யூசர் இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கான ஒரு ஆளா மாறிட்டான் அப்படின்னா அவனால நேச்சரோட எனர்ஜியை எடுத்து கூட யூஸ் பண்ண முடியும். ஆனா இந்த ஸ்கில் இப்ப எக்ஸ்டிங்க்ட் ஆயிடுச்சு, அதை யாரும் யூஸ் பண்றது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாஸ்டர், அதாவது ஹெவன்லி டெஸ்ட்ராயர், இவங்க 4 பேர்கிட்டே சொல்லியிருப்பாரு. எப்படி நம்ம காங் கிட்ட சொன்னாரோ அதே மாதிரி இவங்க 4 பேர்கிட்டே சொல்லியிருப்பாரு. அப்ப இதை கண்டிப்பா ஏத்துக்க முடியாது, இது ஏதாவது புழுவராதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மார்க்ஸ் எப்பயும் யோசிச்சிருப்பான். ஆனா இப்ப அந்த இதை சக்சீட் பண்ண ஒரு ஆளு அவன் கண்ணு முன்னாடியே நிக்கிறான். இருந்தும் இவன் அசசின் கேங்ல வேலை பாக்குறத பார்த்தா இவன் உண்மையான சக்சஸரா இருக்க வாய்ப்பு இல்ல அப்படின்னு சொல்லி நம்ம மார்க்ஸ் எப்பயும் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ ஒரு பக்கம் நம்ம காவு போக்கு என்னமோ அவன் கூட சண்டை போட்டுட்டு தான் இருப்பான். ஆனா இன்னொரு பக்கம் அந்த ரெண்டு உருவத்தோடய சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால நம்ம காரியம் அந்த ரெண்டு உருவத்தையும் இப்படின்றதுக்குள்ள தோக்கடிச்சிருவா. பார்த்தா அவ யூஸ் பண்ணது வெறும் துணி, ஒரு சின்ன பீஸ் ஆஃப் துணியை எடுத்து அதை வச்சே இவங்க ரெண்டு பேரையும் தோக்கடிச்சிருவா. அப்ப இந்த காரியோங்கோ அடுத்து மார்க்ஸேபியம் கூட சண்டை போடுறதுக்காக வரும்போது கரெக்டா இவ தோக்கடிச்சாலும் அந்த ரெண்டு உருவம் அது மறுபடியும் எந்திரிச்சு சண்டை போட ஆரம்பிச்சிருங்க. ஆனா அதுங்களோட பாடி அந்த அளவுக்கு நார்மலான ஸ்டேபிளான கண்டிஷன்ல இருக்காது. ஏன் அப்படின்னா அதுங்களோட பாடி ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி ஒரு பக்கமா பிஞ்சுக்கிட்டு இருக்கும். இருந்தாலும் அதுங்க சண்டை போடுறதுக்கு வருங்க. அதுங்களுக்கு பெயின்னா என்னன்னே தெரியாது. சொல்ல போனா அதுக்கும் மேல அதுங்க. இப்ப நம்ம காரியவங்க அந்த ரெண்டு உருவத்தையுமே பாதி பாதியா வெட்டிடுவா. இப்பயாவது இதுங்களை தடுத்துடலாம் நினைக்கும் போது அந்த ரெண்டு உருவங்கள் இருக்குங்கள, அதுங்க ரெண்டும் அதுங்களோட உடம்பு அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி நம்ம காரியம் பக்கத்துல வருங்க. இதுங்கெல்லாம் என்ன இந்த மாதிரி பாதி அதுங்களோட உடம்பே இந்த மாதிரி ஆயிடுச்சு, இருந்தும் கூட இதுங்க இன்னும் மூவ் பண்ணுதுங்களா, இதெல்லாம் என்னது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பா. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம காவு போக்கு இருக்கான்ல, அவன் சண்டை போட்ட அந்த உருவத்துக்கிட்ட இருந்து எல்லா எனர்ஜியும் எடுத்துருவான். அதை எடுத்த உடனே தான் அவனுக்கு இது ஒரு நார்மலான பாய்சன் ஸ்கில் மாதிரியே தோணாது. அப்ப அது என்னன்றதை கண்டுபிடிச்சிருவான். இன்னொரு பக்கம் அவன் சண்டை போட்டாலும் ஒரு உருவம், அந்த உருவம் எல்லா எனர்ஜியும் போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அதுகிட்ட இருந்து புகை வர ஆரம்பிச்சிரும், ஒரு வெள்ளை புகை. இப்ப நம்ம காவு போக்கு இது என்னன்றது தெரிஞ்சிரும். உடனே நம்ம காரியம் கிட்ட சொல்லுவான், இது பாரசைட் வெனம், கொஞ்சம் கவனமாயிரு, அதுங்க பக்கத்திலே நிக்காத, அதுங்க எந்த தள்ளி போயிரு அப்படின்னு. இப்ப சொல்லி முடிச்ச உடனே காவு போக்கோட இடம் இருந்துச்சுல, அது மொத்தமா வெடிச்சு போயிரும். இன்னொரு பக்கம் நம்ம காரியம் இருந்தால அவ பக்கத்துல இருந்த அந்த ரெண்டு உருவங்கள் அதுங்க ரெண்டோட உடம்புல இருந்தும் புகை வர ஆரம்பிச்சிரும். இப்ப இதுவும் மொத்தமா வெடிச்சிரும். ஆக்சுவலா ஒரு கோ அப்படின்னு சொல்லி ஒரு பூச்சி இருக்கு. இது ஒரு வெனமஸான பூச்சி, நிறைய பாய்சன் இருக்கும். இந்த பூச்சி ஒரு பாரசைட் மாதிரி செயல்படும். இதை எடுத்து ஒரு மனுஷனோட உடம்புல வச்சுட்டோம்னா அந்த மனுஷனை இதால கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்ப இந்த மாதிரி எக்கச்சக்க கோஸ் எல்லாத்தையுமே இந்த மார்க் செப்பியும் தன்னோட பிளட்டை வச்சு சின்ன வயசுல இருந்து வளர்த்திருப்பான். அந்த காரணத்தினால தான் என்ன சொல்றோமோ அதை மட்டும் தான் இந்த பூச்சி கேட்கும். அதை வச்சு அந்த மனுஷனையும் கண்ட்ரோல் பண்ணும். இந்த மனுஷங்க யாருக்கும் பெயின்னா என்னன்னு தெரியாது, இவங்களுக்கு சாவறதுனா என்னன்னு தெரியாது, எதுவுமே இல்லாம சாப்பாடு தண்ணின்னு எதுவுமே இல்லாம இவனுங்க ஜஸ்ட் கொல்றதுக்காக மட்டுமே இருப்பானுங்க. இவனுங்க எல்லாரையும் லிட்டரலா வெப்பன்ஸ் மாதிரி இவன் உருவாக்கி வச்சிருப்பான். இந்த கோ எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படின்னா, இப்ப ரொம்ப நாளா கை கால் அசைக்க முடியாம இருப்பாங்கல்ல, அவங்களோட உடம்புல இந்த கோவை வச்சா இந்த கோவால அவங்களோட உடம்ப திரும்பி அசைய வைக்க முடியும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒண்ணுதான் இந்த கோ. ஆனா அதே நேரத்துல ஒருவேளை இது யாரோட உடம்புல இருக்கோ அவங்க சாகிற நிலைமை வந்துச்சுன்னா இந்த கோ தானாவே செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் ஆயிரும். அந்த உடம்பையும் மொத்தமா வெடிக்க வச்சிரும். இப்ப இந்த எக்ஸ்ப்ளோஷனை மட்டும் இவனால கண்ட்ரோலே பண்ண முடியல. இதனாலேயே இந்த எக்ஸ்ப்ளோஷன் ரொம்ப பெருசா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இவன் பக்கத்துல இருந்தா இவனுக்கும் ஆபத்து தான். அதே மாதிரி இந்த பாரசைட் வெனம உண்மையிலேயே ஒரு மருந்தா தான் தயாரிச்சாங்களா, மத்தவங்களோட டிசீஸை கியூர் பண்ணும் அப்படின்றதுக்காக. ஆனா இந்த பைத்தியக்காரன் தான் இத மத்தவங்களுக்கு எதிராக ஒரு வெப்பன் மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டான். ஆக்சுவலா இதை அவன் உருவாக்குனதுக்கான காரணமே ஹெவன்லி டிஸ்ட்ராயரை கொல்லணும் அப்படின்றதுக்காக தான். ஆனா இப்பதான் அதை பர்ஃபெக்டா மாத்தி நிறைய உருவத்தை செஞ்சு வச்சிருக்கான். இப்ப காரியோக்கு முன்னாடி ஒரு ரெண்டு உருவம் வெடிச்சுச்சுல, அதனால ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷனே நடந்திருக்கு. அந்த இடம் ஃபுல்லா புகமூட்டமா இருக்கும். இப்ப அந்த புகெல்லாம் கிளியர் ஆனதுக்கு அப்புறம் மார்க்சேபியோங்கும் பாப்பா. பார்த்தா அந்த இடத்துல நம்ம காரியம் அந்த எக்ஸ்ப்ளோஷனை பிளாக் பண்ணியிருப்பா. வெறும் துணியை வச்சு, அவளோட பின்னாடி ஒரு துணி கட்டி இருந்தாலும் ஒரு கேப்பு, அதை வச்சே பிளாக் பண்ணியிருப்பா. இது உண்மையிலே பவர்ஃபுல்லான ஒரு ஆள் தான் அப்படின்றது இப்பதான் நம்ம மார்க் செப்பியோங்க்கு புரிய வரும். ஏன்னா என்ன இருந்தாலும் இவங்க அம்மா பழைய மார்ஷியல் ஆர்ட்ஸ் வேர்ல்டுல கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்த ஆளு. அந்த மாதிரி ஒரு ஆளோட பொண்ணு அப்படின்னா இவ்வளவு ஸ்ட்ராங்கா தானே இருப்பா. ஆனா இது எல்லாத்தையும் பார்த்த உடனே நம்ம காரியோங்க்கு ரொம்ப கோவம் வந்து, கண்டிப்பா உனக்கு என்னோட கையால தான் சாவு, நான் கண்டிப்பா உன்னை கொன்னே தீருவேன் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கோவப்படுவா. இப்ப இன்னொரு பக்கம் இந்த பேக்மா வேலியோட ஆளுங்க இருக்காங்கல்ல, இவங்க எல்லாரும் இந்த டவுன்ல இருந்து ரொம்ப தூரம் தள்ளி நிப்பாங்க, இந்த லார்ட் டானுக்கு கீழே. எதுக்காக அப்படின்னா பேக்மா வேலியில இருந்து கொஞ்சம் பேர் மட்டும்தான் உள்ள போனாங்க. ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா பேக்கப் கொடுக்கறதுக்காக கொஞ்சம் தூரத்துல இருந்தே இவங்க இருக்காங்க. இப்ப இந்த லார்ட் டான் இருக்கால, அவனோட குரூப் இருக்குல்ல, அந்த குரூப் கிட்ட தான் இந்த கழுகு வந்து அந்த மெசேஜ் கொடுக்கும். இப்ப அந்த மெசேஜை வாங்கி நம்ம டான் கிட்டையும் கொடுப்பாங்க. அவனும் அந்த மெசேஜ் எடுத்து திரும்பி படிச்சு பார்ப்பான். அதை படிச்சு பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப ஷாக்கா இருக்கும். ஏன்னா அதுல எழுதியிருந்த கண்டென்ட்ஸ் அப்படி. இப்ப டக்கு அந்த எக்ஸ்ப்ளோஷன், ரெண்டு இடத்துல எக்ஸ்ப்ளோஷன் நடந்துச்சுல, ஒன்னு காவு போக் கிட்ட, இன்னொன்னு காரியம் கிட்ட. அந்த எக்ஸ்ப்ளோஷனை பார்த்ததும் அங்க ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இந்த லார்ட் டானும் கரெக்டா அந்த இடத்துக்கு போக ஆரம்பிச்சிருவான். இவனோட குரூப் ஃபாலோ பண்ணி போக ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப இன்னொரு பக்கம் இந்த காரியம் இந்த எக்ஸ்ப்ளோஷனை பிளாக் பண்ண உடனே தன்னோட உருவத்தை சுத்தி அந்த துணியை சுத்திடுவா. சுத்தி டக்குன்னு அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போயிடுவா. மறைஞ்சு போய் தூரத்துல ஜம்ப் பண்ணி வந்து கரெக்டா இவனுங்க நின்றுட்டு இருந்தானுங்கல்ல இந்த மார்க் சேப்பியவங்களோட ஆட்கள், அவங்க எல்லாரையும் சட்டு சட்டுன்னு கொல்ல ஆரம்பிச்சிருவா. வெறும் அந்த துணியை வச்சு அந்த துணியே ஒரு வெப்பனா மாத்திடுவா. அதை வச்சு அவங்க எல்லாருமே காலி பண்ணிடுவா. இப்ப அவங்களுக்கு நடுவுல அந்த மார்க் செப்பியும் இருக்க மாட்டான். இவன் எப்படி ஜம்ப் பண்ணி இந்த பக்கம் வந்தாலோ அதே மாதிரி மார்க் செப்பியும் இங்க இருந்து ஜம்ப் பண்ணி அந்த பக்கம் போயிருப்பான். அதாவது நம்ம கோசுவ கூண்டுல அடிச்சிருந்தாங்கல்ல, அந்த இடத்துக்கு போயிருப்பான். இப்ப இவன் பின்னாடிதான் இருக்கான்னு தெரிஞ்ச உடனே டக்குன்னு தன்னோட துணியை வச்சு இவனை அட்டாக் பண்ணுவா. ஆனா கரெக்டா அந்த அட்டாக்ல இருந்து தப்பிச்சு இவன் கோசுவையும் தூக்கிக்கிட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுவான். இவளும் இவ துரத்த ஆரம்பிச்சிருவா. ஆனா இவளை அட்டாக் பண்றதுக்காக இன்னொரு ஒரு உருவத்தை அவன் ஏவி விடுவான். அந்த உருவமும் இவளை அட்டாக் பண்றதுக்காக வரும். இப்ப சட்டுன்னு ஜம்ப் பண்ணி அந்த உருவத்தோட தலைய ஒரே வீசுல வெட்டிடுவா. ஆனா ஒரு விஷயத்த மறந்துட்டா. இந்த உருவம் எல்லாமே செத்து போச்சு அப்படின்னா அதுங்க எல்லாமே வெடிச்சிரும். இப்ப கரெக்டா இந்த உருவமும் வெடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த உருவம் வெடிச்ச உடனே மறுபடியும் அந்த துணியை வச்சு இந்த எக்ஸ்ப்ளோஷன்ல இருந்து பிளாக் ஆகி எப்படியோ தப்பிச்சிருவா. இப்ப இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருப்பான் இந்த மார்க்ஸ் எப்பயும். இவ தப்பிச்சுட்டே இருக்கா அப்படின்றத பார்த்த உடனே இவளை பார்த்து இவளையும் தன்னோட உருவத்துல, அதாவது தன்னோட ஹோஸ்ட் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு ஆளா மாத்தணும், தன்னோட ஒரு வெப்பனா மாத்தணும் அப்படின்னு இவனுக்கு ஆசையா இருக்கும். இருந்தாலும் அதுக்கான டைம் இப்ப என்கிட்ட இல்ல, நான் இந்த இடத்துல இருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இந்த இடத்துல இருந்து கிளம்ப போவான். இப்ப நம்ம காரியம் இவனையும் சேஸ் பண்ணணும்னு நினைப்பான். ஆனா இன்னும் நிறைய உருவங்களை அவன் ஏவி விட்டுருவான். எல்லா உருவங்களும் முன்னாடி வந்து நின்றும். இப்ப இவனும் சொல்லுவான், உன்னால முடிஞ்சா அதுங்களை தோக்கடிச்சுட்டு என்னை சேஸ் பண்ணி வா, ஏன்னா உனக்காக நான் ஒரு அருமையான கிஃப்டை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு. இந்த காரியம் சேஸ் பண்ணும் ட்ரை பண்ணா கூட அந்த இடத்துல நிறைய உருவம் இருக்கு. இப்ப என்ன பண்றதுன்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது கரெக்டா பின்னாடி இருந்து இவனுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வரது காவு போக். இவனும் ஆக்சுவலா அந்த எக்ஸ்ப்ளோஷன்ல இருந்து தப்பிச்சிருப்பான். இப்ப காவு போக் வந்துட்டு என்ன சொல்லுவானா, இதுங்க எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீங்க அவனை போய் சேஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப நம்ம காவு போக் இங்க இருக்கிறான் அப்படின்றதுனால இவனும் தைரியமா போய் அவனை சேஸ் பண்ண ஆரம்பிச்சிருவா. நம்ம காவு போக் தன்னோட வயித்துல ஒரு பெல்ட் போட்டிருப்பான். இப்ப அந்த பெல்ட்டை ரிமூவ் பண்ணுவான். அந்த பெல்ட்ல ஆக்சுவலா நீடில்ஸ் இருக்கும். அது எல்லாமே இவனோட பாயிண்ட்ஸை சீல் பண்ணிக்கிட்டு இருக்கும். இப்ப அந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் இவன் ரிலீஸ் பண்ணிட்டான். இது எதனால அப்படின்னா இவனுக்கு இந்த ஸ்கில்ல கத்து கொடுத்த ஆளு அவர் சொன்னதுனால மட்டும்தான். இந்த ஸ்கில்ல ஆக்சுவலா இவன் யாருன்னே தெரியாத ஒரு ஆள் கிட்ட இருந்து தான் இந்த ஸ்கில்ல கத்துக்கிட்டு இருப்பான். அவருமே எதுக்கு இவனுக்கு போய் இந்த ஸ்கில்ல சொல்லி கொடுத்தோம் அப்படின்னு தெரியாம தான் உட்கார்ந்திருப்பாரு. ஒருவேளை தான் சாக போறோம், இந்த ஸ்கில்ல யார்கிட்டயாவது சொல்லி கொடுத்துதான் ஆகணும் அப்படின்றதுக்காக இவன்ட்ட கத்து கொடுத்திருக்கலாம். இருந்தாலும் இவனுக்கு ஒரே ஒரு வார்னிங் மட்டும் கொடுத்திருப்பாரு. நீ யூஸ் பண்ண போற அந்த எனர்ஜி கன்சியூமிங் ஸ்கில் அது உண்மையிலே ரொம்ப ஆபத்தான ஒரு ஸ்கில், அதை நீ கவனமா யூஸ் பண்ணணும். ஆனா எக்காரணத்து கொண்டும் சோல் டெர்மினேட்டிங் ஸ்கில்ல நீ எந்த காலத்திலையும் யூஸ் பண்ணிடவே கூடாது. அந்த காரணத்துக்காக நான் உன்னோட வேஸ்ட் பாயிண்ட்ஸ்ல மொத்தம் 4 பாயிண்ட்ஸை சீல் பண்ண போறேன். நீ அதை ஞாபகத்துல வச்சுக்கணும். உன்னோட உயிருக்கு ஒரு ஆபத்து வராத வரைக்கும் நீ இந்த ஸ்கில்ல எக்காரணத்தை கொண்டு யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருப்பாரு. ஏன்னா இந்த ஸ்கில்ல யூஸ் பண்றதும் அவ்வளவு பெரிய ரிஸ்க் இருக்கு. அந்த காரணத்தினாலதான் இப்படி சொல்லியிருப்பாரு. இப்ப இந்த ஸ்கில்ல யூஸ் பண்ணணும் தான் நம்ம காவோபோக் முடிவு பண்றான், அந்த சோல் டெர்மினேட்டிங் ஸ்கில்ல. இப்ப இந்த ஸ்கில் ஆக்டிவேட் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் ஒரு உருவம் இருக்கும். அந்த உருவத்தோட மூஞ்சியில கைய வச்சு நேரா நம்ம காவு போக்கு பக்கத்துல இருக்கிற வீட்டுல வந்து அதை மோதிடுவான். இப்ப வீட்டுல வந்து மோதின உடனே மிச்சம் இருக்கிற உருவம் எல்லாம் அந்த வீட்டுக்குள்ள வந்து பாக்குங்க. பார்த்தா அந்த உருவம் லைஃப்லெஸ் காப்ஸா அங்க கீழே கிடக்கும். ஆனாலும் அது வெடிக்கவே வெடிக்காது. இப்போ உடனே நம்ம காவு போக் திரும்பி, என்னாச்சு உங்களோட தோஸ்து வெடிக்க மாட்டானே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இல்ல யோசிக்கிறதுக்கான திறனே உங்கள்கிட்ட இல்லையா என்னது அப்படின்னு? பரவாயில்ல, போக போக தெரிஞ்சுக்கிருவோம்னு சொல்லி அடுத்த உருவம் அட்டாக் பண்றதுக்காக வருமா?
லிட்டரலா இவன் ஒரு கோஸ்ட் மாதிரி அந்த உருவத்துக்குள்ள இருந்து பூந்து அப்படியே வெளில வருவான். அதை பாக்குறதுக்கு அப்படிதான் இருக்கும். இப்ப அடுத்த உருவங்கள் எல்லாம் அட்டாக் பண்ண வந்த உடனே இவன் லிட்டரலா அந்த உருவங்களுக்கு உள்ள பூந்து வெளில வருவான். இது எக்ஸாக்டா என்ன நடக்குது அப்படின்றது தெரியல. ஆனா இது கண்டிப்பா அந்த சோல் டெர்மினேட்டிங் ஸ்கில்லா தான் இருக்கணும். இப்ப எல்லா உருவங்களையும் லைஃப் லாஸ் கார்ப்ஸா மாத்திட்டான். எல்லாமே அப்படியே கீழே கிடக்குங்க. ஆனா எதுவுமே வெடிக்காதுங்க. இப்ப நம்ம காவு போக்கு இருக்கால, அவனோட கை ஒரு மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிரும். அந்த கை ஒரு மாதிரி வித்தியாசமா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிரும். நல்லா அப்படியே முட்டை முட்டையா வர ஆரம்பிச்சிரும். இப்ப அந்த கை ஒரு மாதிரி வெடிக்கிற மாதிரி அவனுக்கு தெரியும். இந்த கையில இருக்கிறது எல்லாமே அந்த பாராசைட்னு அவன் சொல்லுவான். இந்த பாராசைட் எல்லாமே யார் ஓனரோ அவங்களோட பேச்சை மட்டும் தான் கேட்கும். அந்த காரணத்தினாலதான் இந்த கை வெடிக்க ட்ரை பண்ணுது, இந்த பாராசைட் இந்த மாதிரி மூவ் ஆகுது அப்படின்றது நம்ம காவு போக்கு தெரிஞ்சிருச்சு. இப்ப கரெக்டா இந்த இடமும் வெடிச்சு போயிரும். இந்த இடம் வெடிச்ச உடனே கரெக்டா நம்ம காரியவங்க இதை பாத்துருவா. இருந்தாலும் நம்ம காவு போக்கு மேல நம்பிக்கை வச்சு மறுபடியும் மார்க்ஸ் எப்பி சேஸ் பண்ணி அவ போக ஆரம்பிச்சிருவா. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம லா டான் இருக்கான்ல, அவனும் இதே மாதிரி ஒரு உருவத்து கூட சண்டை போடுவான். அந்த உருவத்தையும் அவன் தோக்கமோ அடிச்சிருவான். பார்த்தா தோக்கடிச்ச உடனே அந்த உருவமும் வெடிச்சு போயிரும். அதை பார்த்தோன்னே தான் நம்ம லா டானுக்கு தெரிய வரும், இதுதான் கண்டிப்பா அது அப்படின்னு. இப்போ உடனே அவனோட ஆளுங்க எல்லாரும் வந்த உடனே அவங்க கிட்ட சொல்லுவான், இதை பத்தி தான் அந்த பிளேட் மாஸ்டர் எழுதியிருக்கான். அதாவது அந்த ஷோஜின் அந்த லெட்டர்ல எழுதியிருக்கான். இது ஒரு பாராசிட்டிக் வெனம், இதோட பேரு கோ. இத பத்தி தான் அவன் எழுதியிருக்கான். ஒருவேளை இது லீடருக்கு தெரியாம கூட இருக்கலாம். நம்ம லீடருக்கு இது எல்லாத்த பத்தி சொல்லி ஆகணும். அதனால எல்லா ஆட்களையும் உடனே இங்க வர சொல்லுங்க, நம்ம எல்லாரும் போய் லீடரை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு இவனும் எல்லாரையும் உள்ள வர சொல்லிடுவான். பார்த்தா இவங்க இருந்த இடத்துக்கு இன்னொரு 2-3 பாராசிட்டிக் வெனம்ஸ் அந்த இடத்துக்கு வந்துருங்க. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம காரியம் மார்க்சேப்பியவங்க சேஸ் பண்ணிட்டு போனால ஒரு வழியா அவ ஃபைனலா கேட்ச் அப் பண்ணிடுவா. இப்போ உடனே மார்க்சேப்பியவங்க கேட்பான், பரவாயில்லையே, நீ உண்மையிலேயே என்னை தேடி வந்துட்டியா, நீ உண்மையிலே கொஞ்சம் ஸ்பீடான ஆள் தான் அப்படின்னு. இதை கேட்டதும் நம்ம காரியோங்கும், நீ அட்லீஸ்ட் கொஞ்சமாவது புத்திசாலியா இருப்பா அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன், ஆனா நீ என்னமோ ஒரு எலி மாதிரி என்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுற அப்படின்னு அவ கேட்பா. இதை கேட்டதும் மார்க் சேப்பியோங்கோ, இருந்துட்டு போகுது, இருந்தாலும் நீ என்ன தேடி வந்த அந்த காரணத்தினால நான் உனக்கு கொடுக்கறதா சொன்ன அந்த பரிசு அதை நான் இப்பவே உனக்கு தரேன்னு சொல்லி இன்னொரு ஒரு சொடக்கு போடுவான். பார்த்தா போட்ட உடனே இன்னொரு ஒரு உருவம் இவளை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிரும். இது ஒரு பாராசிட்டிக் வெனமா தான் இருக்கணும்னு சொல்லி இந்த அட்டாக்கை இவ பிளாக் பண்ணிடுவா. பார்த்தா கரெக்டா அந்த புகை மூட்டெல்லாம் கிளியர் ஆன உடனே அங்க தெரியிற அந்த உருவம் அது வேற யாரும் கிடையாது, அவளோட அம்மா, பேக்மா வேலியோட பழைய லீடர் அவங்க தான் இவங்க. இப்போ உடனே மார்க் சேப்பியவங்க சொல்லுவான், ஒரு வேளை உன்னால இவங்கள தோக்கடிக்க முடிஞ்சிச்சுன்னா அப்ப நீ என்கிட்ட தாராளமா சண்டைக்கு வரலாம் அப்படின்னு. இப்ப இந்த மார்க் சேப்பியவங்க மறுபடியும் சொல்லுவான், ஆமா நான் உன்கிட்ட இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன், உங்க அம்மாவோட உடம்புலயும் அந்த பாராசைட் இருக்கு. மத்தவங்கள மாதிரி இல்லாம உங்க அம்மா எப்ப சாகணும் எப்ப சாகக்கூடாதுன்றத என்னால முடிவு பண்ண முடியும்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே இந்த காரியம் நேரா மார்க் சேப்பியவங்க தான் அட்டாக் பண்ணுவா. இப்ப அட்டாக்ல இருந்து அவன் ஈஸியா தப்பிச்சிருவான். இருந்தாலும் நம்ம காரியம் திரும்பி அட்டாக் பண்ண போறப்ப இப்ப நம்ம காரியவங்க தடுக்கிறதுக்காக அவங்க அம்மா வந்து இவளை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதை பார்த்த உடனே அவளுக்கு அதிர்ச்சியா இருக்கும், அவங்க அம்மா ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு. இப்போ உடனே அவங்க அம்மா சொல்லுவாங்க, உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு காரியம், ஒரு 6 மாசம் இருக்கும் தானே அப்படின்னு. இது கேட்ட உடனே காரியம்க்கு அதிர்ச்சியா இருக்கும். அவங்க அம்மாவுக்கு தன்னை தெரியுதா, அவங்க அம்மாவுக்கு தான் யாருன்னு தெரியுதா, அப்ப ஒருவேளை உங்க உடம்புல பாரசைட் இல்லாம இருக்குமோ அப்படின்னு சொல்லி, அம்மா உங்களுக்கு என்னைய தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்பா. அவங்க அம்மா உடனே, என்ன பேசுற காரியம், என்னோட பொண்ண, என்னோட சொந்த பொண்ணை எனக்கு எப்படி தெரியாம இருக்கும், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னா அம்மா நீங்க உடனே இந்த இடத்துல இருந்து விலகுங்க, எனக்கும் அவனுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு, நான் உடனே அந்த பிரச்சனையை தீத்தாகணும், நான் உங்களுக்கு அப்புறமா அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னு அவ சொல்லுவா. பார்த்தா அவங்க அம்மா, சாரி காரியம், நான் அதை பண்ணணும்னு ஆசைதான், என்னோட பொண்ணுக்காக அதை பண்ணணும்னு எனக்கும் ஆசைதான், ஆனா அப்படின்னு சொல்லி முடிக்கிறப்ப அவங்க அம்மாவோட மூக்குல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிரும். டக்குன்னு அவங்க அம்மா அவங்களோட கண்ட்ரோல்ல இருக்க மாட்டாங்க. இப்ப நம்ம மார்க் சேப்பியவங்க சொல்லுவா, நான் இதை உன்கிட்ட தெளிவா புரிய வைக்கலன்னு நினைக்கிறேன், நான் மறுபடியும் தெளிவா சொல்றேன். உங்க அம்மா மாதிரியான ஒரு ஸ்கில்டான மார்ஷியல் மாஸ்டர் ஈஸியாவே இந்த கான்சியஸ்னஸ் அவங்க வச்சுக்கிருவாங்க. அந்த காரணத்தினால மத்த உருவம் மாதிரி இல்லாம இவங்களால இவங்க முன்னாடி இருக்கிற ஆள் யாருன்றதை நல்லா பார்த்து அட்டாக்கும் பண்ண முடியும். ஆனா உங்க அம்மா அப்பையும் என்னோட கண்ட்ரோல்ல தான் இருக்காங்க. அந்த பாரசைட் இருக்கிற வரைக்கும் உங்க அம்மா நான் சொல்ற பேச்ச கேட்டுதான் ஆகணும். ஒருவேளை உங்க அம்மா மட்டும் என்னோட பேச்ச மீறணும்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோ, அந்த பாரசைட் தானாவே உங்க அம்மா இறந்ததா முடிவு பண்ணி உங்க அம்மாவோட உடம்ப வெடிக்க வச்சிரும் அப்படின்னு சொல்லுவான். சொன்ன உடனே இவங்க அம்மாவும் அட்டாக் பண்ணுவாங்க. டக்குன்னு கொஞ்ச நேரத்துல அவங்களோட கான்சியஸ்னஸ்க்கு வந்துருவாங்க. உங்க அம்மாவுக்கு கொடுத்த உத்தரவு ஒன்னே ஒண்ணுதான், அவங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற எனிமியை கொல்லணும், அது மட்டும் தான் அப்படின்னு இந்த மார்க் செப்பியும் சொல்லி முடிப்பான். இப்ப இவங்க அம்மா உடனே சொல்லுவாங்க, இது எல்லாமே என்னோட தப்பு தான், நான் என்னோட பிரைம்ல எவ்வளவு பவர் வச்சிருந்தேனோ அது எல்லாத்தையும் திரும்பி பெறணும்னு நினைச்சேன், அந்த காரணத்தினாலதான் நான் இதுல மாட்டிக்கிட்டேன். இப்ப நீ என்ன உன்னோட அம்மாவா பாக்காத, என்ன ஒரு எதிரியா மட்டும் பாரு, என்னை எதிர்த்து சண்டை போடு அப்படின்னு அவங்க அம்மா சொல்லுவாங்க. இருந்தாலும் காரியோங்க்கு தன்னோட அம்மாவை அடிக்கிறதுல மனசே இருக்காது. இப்ப இன்னொரு பக்கம் இந்த லார்ட் டானோ அவனோட குரூப் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல அந்த உருவங்கள் கூட. அப்ப அந்த சண்டை லார்ட் டானை தவிர மத்தவனுங்க எல்லாரும் அந்த உருவத்தை வெட்ட ஆரம்பிச்சிருவானுங்க. அதுல ஒருத்தன் வெட்டி ஒரு உருவத்தை கொன்றுவான். இதை பார்த்த உடனே அந்த டானு, அச்சச்சோ அதை கொல்ல கூடாதுடா, உடனே அதுல இருந்து விலக்கி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இப்ப இதே நேரத்துல அந்த மார்க் செப்பியும் தன் கண்ணுக்கு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கிற அந்த சண்டையை பார்ப்பான். ஒரு ரெண்டு பவர்ஃபுல்லான மாஸ்டர் சண்டை போட்டாங்கன்னா உண்மையிலேயே அந்த சண்டை பார்க்க நல்லாதான் இருக்கு. இருந்தாலும் இன்னும் ரொம்ப நேரத்துக்கு அவளால வெறும் டிஃபன் மட்டும் பண்ணி இதுல இருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு காரியோங்க பார்த்து யோசிப்பான். ஏன்னா நம்ம காரியம் அவங்க அம்மாவை எதிர்த்து சண்டையே போட மாட்டா, ஜஸ்ட் டிஃபன் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருப்பா. இப்ப இந்த நேரத்துல அந்த உருவம் அங்க வெடிச்சிரும். இப்ப உடனே மார்க் செப்பியவங்க சொல்லுவான், ஓ உன்னோட ஆளுங்க தானே அது, தேவையே இல்லாம என்னோட ஆளுங்களுக்கு இரையா மாற போறாங்க அப்படின்னு. இதை கேட்ட உடனே நம்ம காரியோங்கு கோவம் வந்து மறுபடியும் அவனை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுவா. ஆனா மறுபடியும் அவங்க அம்மா குறுக்க வருவாங்க. இப்ப அவங்க அம்மா சொல்லுவாங்க, நீ என்னைய எதிரியா பாரு எதிரியா பாருன்னு நான் உன்கிட்ட நிறைய தடவை சொல்லிட்டேன், அது ஒருவேளை நீ பார்க்காம போனீனா உன்னோட உயிரும் போயிரும் அப்படின்னு. இதுக்கு மேலே தன்னால சமாளிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே போதும், இது எல்லாத்தையும் இதோட முடிச்சுக்கலாம், என்னோட பங்கு முடிஞ்சிருச்சு, நான் என்னோட வேலையை முடிச்சிட்டேன், இனிமேல் இது உன்னோட டர்ன், காங் ரியோங் அப்படின்னு சொல்லிட்டு கத்துவா. இது கேட்ட உடனே நம்ம மார்க்சிப்பியும் அதிர்ச்சி ஆயிரும். உடனே திரும்பி பார்ப்பான். அவன் பக்கத்துல இருக்கிற அந்த உருவம், அவன் கூட இருக்கிற அந்த ஒரு ஆளு, அவன் அப்படியே அசையாம தான் இருப்பான். உடனே நம்ம காரியோங்க பார்த்து கேட்பான், என்ன என்கிட்ட விளையாண்டுகிட்டு இருக்கியா அப்படின்னு. இப்ப நம்ம காரியோங் மறுபடியும் கத்துவா, நீ எங்க இருக்க, எங்க இருந்தாலும் உடனே வாடா, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு கத்துவா. இப்ப இது கேட்டதும் நம்ம மார்க்ஸ் எப்பயும் உடனே தான் கிட்ட இருக்கிற ஆளை போய் பாப்பான். அவனோட தலையை தூக்கி பார்க்கும்போது அவனுக்கு இன்னொரு அதிர்ச்சி. ஏன்னா அது யாருன்னே அவனுக்கு தெரியாது. இவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப இந்த சவுண்டு ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிற ஒரு பாலடைஞ்ச வீட்டுல உட்கார்ந்து இருக்கிற ஒருத்தனுக்கு கேட்கும். தன்னோட எனர்ஜி சர்க்குலேஷனை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணி இப்ப ஃபுல் பவர்ல வெளில எந்திரிச்சு வருவா நம்ம காங்ரியோங். இனிமேல் தான் இந்த சண்டை களை கட்டவே போகுது. ஏன்னா நம்ம காங்கே இப்பதான் சண்டைக்குள்ளேயே என்ட்ரி ஆகுறான். உங்கள நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க, என்ன காங்க போய் இவ்வளவு ஈஸியா தோத்து போயிட்டானே, அதுவும் பேக்மா வேலி கிட்ட போய் தோத்து போயிட்டானே அப்படின்னு. பேக்மா வேலியெல்லாம் பிடிக்கிற அளவுக்கு அவ்வளவு ஈஸியான ஆள் காங் கிடையாது. அதனாலதான் அந்த ஒரு சாப்டரை சஸ்பென்ஸோட முடிக்கணும்னு அப்படியே முடிச்சிட்டேன். இப்ப நம்ம காங் இந்த சண்டைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் மார்க்ஸ் ஏபியோட நிலைமை என்ன ஆக போகுதுன்றத நீங்க அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல தெரிஞ்சுக்கிருவீங்க. சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.